சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம தமிழக மக்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா திமுக அரசை இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசுக்கு எதிராக கடுமையான தன்னுடைய கண்டனங்களையும் திமுக ஆட்சி காலத்தில் தமிழகம் இருண்டு கிடப்பதையும் இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இணைத்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா annamalai அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தமிழக மக்கள் அனைவருக்கும் பாஜக சார்பாக இனிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த பாரம்பரியமும் கலாச்சாரமும் செழுமையும் வளமும் நிறைந்த தமிழகம் தற்போது ஒவ்வொரு ஆண்டும் மழை வெள்ளத்தால் பாதிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பெருகி வரும் போதைப் பொருட்கள் புழக்கம், பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி என இருள் சூழ்ந்து இருப்பதை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். முக்கியமாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தை பீடித்துள்ள தீமை அகன்று வெளிச்சம் பிறந்திடவும், அனைவர் வாழ்விலும் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகிடவும், நல் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் ஆண்டாக அமைந்திடவும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம தமிழக மக்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவையும் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமா திமுக ஆட்சி காலத்துல ஒவ்வொரு ஆண்டும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், இல்ல போதைப் பொருட்கள் போதை கலாச்சாரமாக இருக்கட்டும், இந்த அனைத்து வழக்குகள், அதாவது நீங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், இல்ல போதைப் பொருட்களாக இருக்கட்டும், இல்ல ஆங்காங்கே நடைபெறும் குற்ற சம்பவங்களாக இருக்கட்டும், இதுல நம்ம திமுகவுடைய பெயர் அடிபடாத ஆட்களே இருக்க முடியாது. எந்த குற்ற சம்பவங்கள் எடுத்தாலும் அதுல முக்கிய நபரா திமுகவுடைய ஏதோ ஒரு கட்சி பொறுப்பாளராக தான் இருக்காரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் சா ஜாஃபர் சாதிக் இவர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய அயலக அணி தலைவராக இருந்தாரு. தற்போது பிடிபட்டுள்ள ஞானசேகரன், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவியை நாசம் செய்த இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவனும் திமுகவுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்திருக்காரு. இது மாதிரி குற்ற சம்பவங்கள் ஈடுபடுற அனைவருமே திமுகவில் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்காங்க. இந்த திமுக ஆட்சியை அகற்றி தமிழகத்தை பிடித்துள்ள இருளை நீக்க நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டு அன்று ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.